பூமிக்கு புதிய ஆபத்து ஒன்று வந்துள்ளது. சூரிய குடும்பத்திலிருந்து பூமி வேறு இடத்துக்கு தூக்கி வீசப்படலாம் என்று ஒரு ஆய்வு முடிவுகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S C, B A, B B A, B C A and Viscom. Apply now. சூரிய குடும்பத்திலிருந்து பூமி வெளியேற்றப்படலாம் என்று சொல்லப்படுவதற்கு முக்கிய காரணம் இதனை கடந்து செல்லும் நட்சத்திரங்கள். இது சூரிய குடும்பம் முழுவதும் உறுதியற்ற தன்மையை தூண்டி பூமியை அதன் சுற்றுப்பாதையிலிருந்து வெளியே இழுத்து செல்ல வழிவகுக்கும். இதனால் பூமி அதன் சுற்றுப்பாதையிலிருந்து தூக்கி எறியப்பட்டு வேறு ஒரு கிரகத்திலோ அல்லது சூரியனுக்குள்ளேயே வீசப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Icarus இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வில் நமது சூரியனை போன்ற நிறை கொண்ட ஒரு நட்சத்திரம் பத்தாயிரம் வானியல் அலகுகளுக்குள் கடந்து சென்றால் Pluto வுக்கு அப்பால் நமது சூரிய மண்டலத்தின் வெளிப்புற எல்லையை குறிக்கும் ஊர்ட் மேகத்தை கணிசமாக சீர்குலைக்கக்கூடும். இதனால் அடுத்த நான்கு பில்லியன் ஆண்டுகளில் கடந்து செல்லும் நட்சத்திரங்கள் மிகவும் சாத்தியமான உறுதியற்ற தன்மையை தூண்டும் என்று ஆய்வு எடுத்துக்காட்டுகிறது. மேலும் சூரிய மண்டலத்தில் உள்ள கிரகங்களும் Pluto வும் முன்பு நினைத்ததை விட கணிசமாக குறைவான நிலைத்தன்மையை கொண்டிருப்பதாக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரங்களால் ஏற்படும் ஈர்ப்பு விசை இழுவை புதன் என்று சொல்லப்படும் mercury க்கு ஐம்பது முதல் எண்பது சதவீதம் உறுதியற்ற தன்மை ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கக்கூடும். மேலும் ஐந்து பில்லியன் ஆண்டுகளில் Pluto வுக்கு குழப்பமான ஈர்ப்பு விசை தொடர்புகளுக்கு ஐந்து சதவீதம் வாய்ப்புள்ளது. மோதல் அல்லது வெளியேற்றம் மூலம் செவ்வாய் கிரகம் தொலைந்து போகும் வாய்ப்பு தோராயமாக பூமி தனக்கு அருகிலுள்ள கோள் மீது மோதுவதற்கோ அல்லது வெளியேற்றப்படுவதற்கோ தோராயமாக புள்ளி இரண்டு சதவீதம் வாய்ப்புகள் உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதில் ஒருவேளை mercury யின் சுற்றுப்பாதை மாற்றப்பட்டால் அதன் விளைவாக பூமி மீது செவ்வாய் அல்லது வெள்ளி கிரகம் மோதக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. இதுபோக பூமி சூரியன் மீது மோதக்கூடும் அல்லது venus மற்றும் செவ்வாய் பூமியை வியாழன் நோக்கி வீசக்கூடும் அல்லது ஈர்ப்பு விசை காரணமாக சூரிய குடும்பத்திலிருந்து பூமி தூக்கி வீசப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது தற்போதைக்கு எந்த பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்றாலும் மெதுமெதுவாக பிரச்சனைகளை உண்டாக்கி பல ஆயிரம் ஆண்டுகளில் இது மெதுமெதுவாக நடக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.